சோனாலின்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது மல்டி கலர் பர்பஸும் இருக்குங்க, white colour purpose and black mixing இருக்குங்க. இது ரெண்டும் பார்த்தோன்னா சோனாலி தாங்க. மல்டி பர்பஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஏரியாவில் கிடைக்கக்கூடியதுங்க. White colour mixing black mixing கிடைக்கக்கூடியது பங்களாதேஷ், அமெரிக்கா பேர்ட் பண்ணுதுங்க. அதாவது அசில் கிராஸ் பெருவிடை அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த பெருவிடை ரகத்திலிருந்து பிரிச்சு எடுக்கிறதாங்க அந்த அசில் கிராஸ் பெருவிடை ரகங்க. இந்த ஒரிஜினாலிட்டி பெருவிடையிலிருந்து இது கிராஸ் பண்ணி எடுக்கிறதுனால இது கிராஸ் பெருவிடை அப்படின்னு சொல்றாங்க. இந்த அசில் கிராஸ் பெருவிடைன்றது அதே நாலரை மாதம் அஞ்சு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை கேஜி வந்துருங்க. பட்டைக்கோழி ரெண்டு ரெண்டே கால் கேஜி வந்துருங்க. அசில் கிராஸ் பெருவிடை வளர்க்கும் பொழுது உங்களுக்கு கறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ சேர்ந்து கிடைக்குங்க. இந்த கருங்கோழி அப்படின்றத எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது முட்டை உற்பத்திங்க. இந்த கறி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய ஊட்டச்சத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. கறி பர்பஸ்க்கு தான் வான்கோழி வளர்க்குறாங்க. கறி பர்பஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கேஜி ஒம்பது கேஜி பத்து கேஜி வர ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு டு ஒன்பது மாதம் ஆகுங்க. கினி கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு பூச்சி தொல்லைங்கள் இந்த மாதிரி வர்றதை தடுக்கிறதுக்காக கின்னி கோழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். அவைலபிள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம டே ஓல்டு சிக்காவும் கொடுத்துட்ருக்கோம், மந்த் ஓல்டு சிக்காவும் கொடுத்துட்ருக்கோம், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஓல்டாகவும் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா two month three month four month வரைக்குமே கொடுத்துட்ருக்கோங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கம்ங்க.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தர்மபுரி மாவட்டத்தில் இருக்க எம்எஸ் பவுல்ட்ரி ஃபார்ம் வந்திருக்கோம். ஸோ பவுல்ட்ரி ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் தர்மபுரி மாவட்டம் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய கோழி இனங்களை இந்த சுற்று வட்டார பகுதியில் வளர்த்துட்டு வராங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண்ணைக்கு நம்ம இன்றைக்கி விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் பண்ணையில் இருக்க நிறைய கோழி இனங்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் நம்ம ஃபார்ம் தர்மபுரி மாவட்டத்தில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அதை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம்ங்க. நம்மளுடைய ஃபார்ம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எம்எஸ் நாட்டுக்கோழி ஃபார்முங்க. தருமபுரி மாவட்டம் நல்லமல்லி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குங்க.
சரிங்க, கோழி பண்ணை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிறைய பேர் நிறைய விதமான கோழிகள் வளர்த்துட்டு வருவாங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை வருஷமாக இருக்கீங்க? நம்மக்கிட்ட என்னென்ன கோழி இனங்கள் இருக்குங்க?
நம்ம இந்த ஃபீல்டில் பார்த்தோன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இருக்குங்க.
சரி.
நம்மக்கிட்ட அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு வகையான கோழி எட்டு வகையான கோழி பண்ணிட்டு இருக்குங்க.
ம்
அதில் மெயினாக பண்ணக்கூடியது அப்படின்னு பார்க்கும்பொழுது அசில் கிராஸ் பெருவிடை இருக்குங்க.
ம் சரி.
அதுலேயே சிறுவிடைங்க, சோனாலி கோழிங்க, கருங்கோழிங்க, வான்கோழி, கினி கோழி, கிரிராஜா, வாத்து, வெள்ளை வாத்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓ சரிங்க, நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ முதல்ல நம்ம என்ன கோழி பார்க்க போகிறோங்க?
முதல்ல நம்ம பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அசில் கிராஸ் பெருவிடை ரகம் பார்க்கலாங்க.
அசில் கிராஸ் பெருவிடை.
ஆமாம், அசில் கிராஸ் பெருவிடை ரகங்க.
சரிங்க, அசில் கிராஸ் தெரியும். அசில் கிராஸ் பெருவிடை என்னங்க?
அதாவது அசில் கிராஸ் பெருவிடை அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த பெருவிடை ரகத்திலிருந்து பிரிச்சு எடுக்கிறதாங்க அந்த அசில் கிராஸ் பெருவிடை ரகங்க.
சரிங்க.
அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி பெருவடையிலேருந்து இது கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இது கிராஸ் பெருவிடை அப்படின்னு சொல்கிறோங்க.
சரிங்க. ஸோ அசில் கிராஸ்க்கும் அசில் கிராஸ் பெருவிடைக்கும் என்ன வெயிட்டில் வித்தியாசம் வருங்க?
இப்போ அசில் கிராஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒன்றரை கேஜி ரெண்டு கேஜி தான் வருங்க.
மூணு மாசத்துல.
ஒரு நாலு மாதங்க, மூணு மாதத்துல சொல்ல முடியாதுங்க, நாலு நாலரை மாதத்துல வருங்க.
ஆ
இந்த அசில் கிராஸ் பெருவிடைன்றது அதே நாலரை மாதம் அஞ்சு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவல் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை கேஜி வந்துருங்க.
ஆ
பட்டைக்கோழி ரெண்டு ரெண்டே கால் கேஜி வந்துருங்க.
சரிங்க. ஸோ அது எங்கே
அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசில் கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரெண்டு கேஜி தான் இருக்கும். இந்த அசில் கிராஸ் பெருவிடை வளர்க்கும் பொழுது உங்களுக்கு கறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ சேர்ந்து கிடைக்குங்க.
சேர்ந்து கிடைக்கும்.
ஆமாம், அதே டைம்லைங்க. அதே ஒரு நாலு மாதத்தில் அது ஒன்றரை கேஜி கிடைச்சா இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூன்றரை கேஜி கிடைக்குங்க.
மூன்றரை கேஜி வந்துடும்.
ஆமாம், சேவலெல்லாம் மூன்றரை கேஜி கிடைக்குங்க. பெட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் கேஜி கிடைக்குங்க.
ஓகே, கமர்ஷியலாக இது வந்து நல்லா போயிட்டு.
ஆ கமர்ஷியலாக ஆமாம், கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கறி பர்பஸுக்கு நல்லா போயிட்டுருக்குங்க.
ஆ
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது அசல் கிராஸை வளர்க்குறத விட இந்த அசல் கிராஸ் பெருவிடை வளர்க்குறது உங்களுக்கு ஈஸிங்க.
சரிங்க.
அது கறியும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்குங்க.
ம் சரி, அந்த குஞ்சுகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா?
விற்பனை நல்லா போயிட்டுருக்குங்க. ஆ பார்த்துடலாங்க. இதாங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அசல் கிராஸ் பெருவிடைங்க. இது பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குங்க சேல்ஸுக்கு.
சரிங்க. Sales ரெடியாக இருக்குது.
ஆமாம், இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் ஒரு ஃபைவ் டேஸில் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குங்க.
ஆ
இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
சரிங்க. இப்போ எத்தனை சிக்ஸ் இருக்குங்க இதில்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு சிக்கு இருக்குங்க.
ஆ
ஆயிரத்தி ஐநூறு சிக்கு இருக்குங்க. இதில் பெட்டைக்கோழி இருக்குது, சேவலும் ரெண்டையும் மிக்சிங் தான் இருக்குங்க.
சரிங்க.
பெட்டைக்கோழி வேணுன்றவங்களுக்கு பெட்டைக்கோழி கொடுக்குறோங்க, சேவல் வேணுன்றவங்களுக்கு சேவலும் கொடுக்குறோம்.
ம்
ரெண்டு வேணுன்றவங்களுக்கு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்க.
ரெண்டும் கொடுத்துடலாம்.
ஆ ரெண்டையும் கொடுத்துடலாங்க. பண்ணைக்குள்ள மட்டும் இருந்தால் உங்களுக்கு மூக்கு வெட்டி வளர்க்கலாங்க.
ம்
பண்ணைக்குள்ள வச்சிருந்து ப்ளஸ் வெளி மேய்ச்சல விடும் பொழுது நீங்கள் மூக்கை வெட்டாமல் வளர்க்கலாங்க.
ஓப்பன்லேயும் வளர்க்கலாம்.
ஆமாம், ஓப்பன்லேயும் வளர்க்கலாங்க. ஃப்ரீ பேஸில் வளர்க்கும் பொழுது உங்களுக்கு பண்ணையில் ஷெட்டுக்கு தங்குறதுக்கு ஷெட்டு வேணுங்க.
ஆ ம்
அதே மாதிரி வெளி மேய்ச்சலில் விடும் பொழுது நீங்கள் மூக்கு வெட்டாமல் வளர்க்கலாங்க.
ம்
மூக்கு வெட்டாமல் வளர்த்துனா உங்களுக்கு பெஸ்ட்டு.
சரிங்க.
எப்படி ஒரிஜினாலிட்டி உங்களுக்கு பெருவிட கோழி ரகம் இருக்குதோ அதே மாதிரி பெஸ்ட்டாக உங்களுக்கு இந்த கோழியை உங்கள் மேய்ச்சல் முறையில் வளர்க்கும் போது பெஸ்ட்டாக வருங்க.
அதாவது ஒரிஜினல் பெருவிடை மாதிரியே வந்துடும்.
ஆமாம், ஒரிஜினல் பெருவிடை மாதிரியே வளர்க்குங்க. அதாவது ஆமாம், மேய்ச்சல் முறையில் விட்டு வளர்க்கும் பொழுது ஒரிஜினல் பெருவிடை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்குங்க.
வால்கட்டோட. சரிங்க. இப்போ இந்த அசில் கிராஸ் பெருவிடை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஸ்டேஜில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க?
நம்மக்கிட்ட என்னென்ன ஸ்டேஜில் அப்படி அவைலபிள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நாள் குஞ்சு கொடுத்துட்டு இருக்குங்க.
ம்
அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு மாதம் குஞ்சுகளாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
அடுத்து பார்த்தோன்னா நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சுகளாக கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
இந்த த்ரீ ஸ்டேஜில் கொடுக்குறோங்க.
ஓ
ஒரு நாள், ஒரு மாதம், நாற்பத்தஞ்சு நாள், மூணு ஸ்டேஜில் கொடுத்துட்டு இருக்குங்க.
So all over Tamil Nadu delivery இருக்குது.
ஆ all over Tamil Nadu, all over இந்தியாவுக்கு டெலிவரி கொடுத்துட்டு இருக்குங்க.
ஓ, மினிமம் எத்தனை எடுக்கணுங்க?
மினிமம் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட பார்த்தோன்னா ஒரு மினிமம் அதாவது ஐம்பது பீஸ் எடுத்தானா பஸ் அண்ட் ட்ரெயின் மூலயமா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோங்க.
சரி.
ஐநூறு அதுக்கு மேலே எடுத்தோன்னா நம்ம டேரெக்டாக டோர் டெலிவரி கொடுத்துட்றோங்க.
ஓ, ஃப்ரீயாகவே எடுத்து இடத்துக்கே போய் எடுத்து கொடுத்துருவீங்க.
ஆ ஃப்ரீயாகவே டோர் டெலிவரி கொடுத்துட்றோங்க. ஆமாம், இடத்துக்கே போய் கொடுத்துட்றோங்க.
சரிங்க. இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா நிறைய கோழி இனங்கள் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் நம்ம அசில் கிராஸ் பெருவிடை பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறது சோனாலி ரக கோழிகள். ஸோ அதையும் பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தோன்னா சோனாலி கோழிங்க.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக பண்ணுறது சோனாலி.
ஆமாங்க, அசில் கிராஸ் பெருவடைக்கு அப்புறம் மெயினாக பண்ணுறது பார்த்தோன்னா சோனாலி பண்ணிட்டு இருக்குங்க.
சரிங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேரண்ட் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க? நம்மகிட்ட என்னென்ன அவைலபிளாக இருக்குங்க?
இது வந்து பார்த்தோன்னா நம்மக்கிட்ட பேரண்ட் கோழி இருக்குங்க. இந்த பேரண்ட் கோழியை வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருக்குங்க.
ம் ஆ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டே ஓல்டு சிக்காவும் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஆ
மண் தோல் சிக்காவும் கொடுத்துட்ருக்கோம். ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஓல்டாகவும் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தோன்னா two month, three month, four month வரைக்குமே கொடுத்துட்ருக்கோங்க.
ஆ செமி அடல்ட்டுன்னு கிடைக்குமா?
ஆ கிடைக்குங்க.
கிடைக்கும்.
ஆ
சரிங்க. சோனாலியை பற்றி தெரியாதவங்களுக்காக சொல்லுங்களேன். சோனாலினா என்ன, இது என்ன பர்பஸ்க்காக வளர்க்கலாங்க?
சோனாலின்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது மல்டி கலர் பர்பஸும் இருக்குங்க, white colour purpose and black மிக்சிங்கும் இருக்குங்க.
ஆ
இது ரெண்டும் பார்த்தோன்னா சோனாலி தாங்க.
ஆ
அதில் வந்து பார்த்தோன்னா மல்டி கலர் பர்பஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஏரியாவில் கிடைக்கக்கூடியதுங்க. இந்த white colour mixing black mixing கிடைக்கக்கூடியது பங்களாதேஷ், அமெரிக்கா பேர்ட் பண்ணுதுங்க.
ஆ ம்
இது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வருஷத்துக்கு இரநூத்தம்பது முட்டையிடக்கூடிய ஒரு கோழி தாங்க இந்த சோனாலி கோழி.
முட்டை கோழி தான்.
ஆமாம், முட்டை பர்பஸுக்கு மெயினாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ
அடுத்து பார்த்தோன்னா கறி பர்பஸுங்க. முட்டை மெயின், முட்டை பர்பஸ் ஃபர்ஸ்ட்டுங்க, அடுத்து கறி பர்பஸுங்க.
ஆ சரி.
அதாவது இது வந்து பார்த்தோன்னா நாட்டுக்கோழி எப்படி இருக்கோ சிறுவிடை அந்த மாதிரி தான் இருக்குங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா முட்டை உற்பத்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது சோனாலி கோழி எடுத்து பண்ணலாங்க.
முட்டைக்காக நிறைய கோழி இருக்கு இல்லையா?
ஆ முட்டைக்காக பெஸ்ட்டாக பண்ணலாங்க.
முட்டை கோழி, அதில் சோனாலி ஏன் பெஸ்ட்டாக பண்ணணுங்க?
நிறைய கோழி இருக்குங்க. சோனாலியே பெஸ்ட்டாக பண்ணலாம்னா மற்ற கோழிகளை கம்பேர் பண்ணும்பொழுது மற்ற கோழிகள்லாம் முட்டை உற்பத்தி கம்மிங்க.
ஆ
இந்த சோனாலி கோழி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்தி அதிகங்க.
ஓ
அதனால அந்த கோழிகளை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து இயர் ஃபுல்லாக முட்டை வைக்காது.
ஆ
ஆனால் இது உங்களுக்கு இயர் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது முட்டை வைக்கும் வருஷத்துக்கு.
சரி
அதனால இதை எடுத்து பண்ணால் பெஸ்ட்டாக உங்களுக்கு.
சரிங்க. பார்த்தீங்கன்னா சோனாலியில் நிறைய கலர் பண்ணியிருந்தா சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
ஸோ அடுத்த ஸ்டேஜில் என்ன கலர் இருக்குன்றதை பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தோன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆனால் ஒயிட் கலர் சோனாலி மிக்சிங்கை பார்க்குறோங்க.
சரிங்க. இது என்ன கிராஸுங்க இது?
இது வந்து பார்த்தோன்னா எகிப்திய அமெரிக்கா நாட்டை சேர்ந்த ஒரு கிராஸ் பண்ணி வரக்கூடிய பேர்டு தாங்க இந்த சோனாலி ரகம்.
ஓகே. சோனாலி அப்படின்னாலே நம்ம மல்டி கலர் பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒயிட்டு.
ஸ்பெசிஃபிக்காக ஒயிட் அண்டு பிளாக் மிக்சிங் கலருங்க இது.
ஆ
ஸ்பெசிஃபிக்காக இது வந்து பார்த்தோன்னா அந்த கோழிகளை கம்பேர் பண்ணும் பொழுது இது வந்து பார்த்தோன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கூடுதலாக இருக்கும்.
எதனாலங்க?
இது கலர்ஸ்னாலேங்க.
கலர்ஸ்னால.
ஆமாம், கலர்ஸ்னாலே.
ஸோ அதனால தனியாக பிரிச்சே கொடுக்குறீங்க.
ஆமாம், தனியாக பிரிச்சே கொடுப்போங்க.
சரி, இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சுங்க.
ஆமாம், ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சுங்க.
ஸோ என்னென்ன வேக்சின்லாம் கொடுத்துருக்கீங்க? இது
இதுக்கு பார்த்தோன்னா வேக்சினேஷன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃப்ளெக்சின் பவுட்ரு, எஃப் ஒன்று, ஐபிடி, லெசோடா, சளி மருந்து, பவுல் பாக்ஸ் இன்ஜெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்குங்க. ஆ ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்.
ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குது.
ஆ எல்லாமே சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க. இப்போ ஒயிட் மட்டும் தான் இருக்கா, இன்னொரு கலரும் இருக்காங்க?
இதில் வந்து white mixing black mixing colour தாங்க, அவ்வளோதாங்க. இந்த கலரு ப்ளஸ் அந்த செங்கருப்பு பிளாக் மிக்சிங் கலருங்க.
அதையும் பார்த்துடலாமா?
ஆ அதையும் பார்த்துடலாங்க. ஆனால் இப்போ நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் ஒயிட் சோனாலி மிக்சிங்கை பார்த்துட்டு இருந்தோம்.
சரிங்க
இப்போ பார்க்குறது உங்களுக்கு பிளாக் மிக்சிங் சோனாலியே பார்க்குறோம்.
சரிங்க. ரெண்டுக்கு என்ன வித்தியாசங்க?
அந்த ஒயிட்ன்றது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பங்களாதேஷ் பேர்டுங்க.
ஆ
இந்த பிளாக் மிக்சிங் அப்படின்றது நம்ம இந்திய நாட்டினுடைய பேர்டுங்க.
சரிங்க. இது ரெண்டுத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்காங்க?
ஆ ரெண்டுல டிஃப்ரெண்ட் இருக்குங்க.
ஆ
உங்களுக்கு வந்து சோனாலின்றத ஒன்று தாங்க, டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் டிஃப்ரென்ஸுங்க.
ஆ ஆ சரிங்க.
கலர்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டு. அது வந்து ஒயிட்டு பிளாக் மிக்சிங்காக இருக்கும், இது பிளாக்கு செங்கருப்பு மிக்சிங்காக இருக்கும்.
ஆ சரிங்க. இல்லை இதெல்லாம் ஏதாவது முட்டையிடும் தன்மையில் மாறுமா?
இல்லை முட்டையிட தன்மையான மாற்றம் எதுவும் இல்லைங்க, கலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும்.
கலர் மட்டும் தான். ஏன்னா ரெண்டு கலர் பிரித்து கொடுத்துட்றீங்க?
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய கலர்ஸுங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷனுடைய கலர்ஸுங்க.
ஆ ஆ
அப்போ இது ரெண்டு கலர்ஸ்க்கும் பார்க்கும்பொழுது அது உங்களுக்கு அட்ராக்டிவ் அதிகமாக இருக்கும், இது அட்ராக்டிவ் கொஞ்சம் சுமாராக இருக்கும்.
சரிங்க. இப்போ இப்போ இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன பார்க்க போகிறேங்க?
அதனால இந்த ஸ்டேஜுக்கு அடுத்தது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அதான் ஒரு ரெண்டு மாதம் பார்க்கலாம்.
ஆ
அடுத்து வந்து மூணு மாதம் நாலு மாதம் குஞ்சுகளை நம்ம பார்க்கலாம் சோனாலியிலே.
ஆ சரிங்க, அதையும் பார்த்துடலாமா?
அதையும் பார்த்துடலாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது சோனாலியில் பேரண்ட்டுக்காக விட்டுருக்கக்கூடிய கோழி தாங்க.
சரிங்க.
பெட்டை கோழியும் இருக்குது, சேவலும் இருக்குங்க.
சரிங்க, இதெல்லாம் எத்தனை மாதம் ஆயிடுச்சுங்க?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நாலு மாதம் பக்கம் ஆகுதுங்க.
நாலு மாதம் ஆயிடுச்சு.
ஆமாம், நாலு மாதம் ஆச்சுங்க.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சைஸ் நல்லா பெருசாக இருக்குது
ஆமாம், சைஸ் நல்லா பெருசாக இருக்குங்க. இது பேரண்ட்டுக்காக விட்டுருக்குங்க அப்படியே.
பேரண்ட்டு.
ஆ,
சரி, சப்போஸ் யாராவது கேட்டாங்கனாலும் கொடுப்பீங்களா?
இது கேட்டால் கொடுக்குறதுக்கு அதிகமாக கேட்டால் கொடுத்துர்லாங்க.
ஆ
கம்மியாக கேட்டால் கொடுக்க முடியாதுங்க. நம்ம பேரண்ட்டுக்காக வச்சுருக்கிறதுங்க.
ஆ ஸோ நம்ம ஃபார்ம்லேயே நிப்பாட்டுறீங்க.
அதிகமாக கேட்டால் எடுத்துக்கலாங்க, இது கொடுத்துட்றதாங்க.
ஆ ஆ சரிங்க.
ஆமாம், ஃபார்ம்லேயே நிப்பாட்டுறேங்க.
இப்போ இதெல்லாம் வந்து பேரண்ட்டு அப்படின்றப்போ என்னென்னலாம் மெயினாக கவனிப்பீங்க இதெல்லாம்?
ஆனால் இதில் பேரண்ட்டுன்னு மெயினாக கவனிக்கும் போது உங்களுக்கு அதான் டே ஓல்டுலேருந்து ப்ரூடிங் கரெக்டாக போடணுங்க.
சரி.
மந்த் ஓல்டு வரும்பொழுது உங்களுக்கு கரெக்டாக பார்த்தோன்னா மெயின்டைன் பண்ணணும்.
ம்
அடுத்து பார்த்தோன்னா இதில் வேக்சினேஷன் பார்த்தோன்னா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறோம்னா, அதே மாதிரி பார்த்தோன்னா வேக்சினேஷன் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுற மாதிரி தீனியும் பார்த்தோன்னா கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்.
சரி, இன்னும் எத்தனை நாளில் பார்த்தீங்கன்னா முட்டைக்கு வருங்க இது?
இன்னும் பார்த்தோன்னா ஒரு இருபத்தஞ்சு நாள் அப்படின்னு போனால் இதுக்கு முட்டைக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க. ஆ, இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள் போனோன்னா இது முட்டை ஸ்டார்ட் ஆயிருங்க.
முட்டைக்கு ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்க. இப்போ இது வந்து பேரண்ட்டுக்காக அப்படின்றப்போ என்ன ரேஷியோவில் விட்டுருக்கீங்க இதில்?
இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஆறு அல்லது ஏழு கோழிகளுக்கு ஒரு சேவல்ன்ற ரேஷியோவில் விட்டுருக்கோம்ண்ணா.
ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா கோழி அப்படின்றப்போ பத்து கோழிக்கு ஒரு சேவல் அப்படின்னு விடுவாங்க.
பத்து கோழிக்கு ஒரு சேவலை விட விடலாம்னா, பட் நமக்கு அந்த முட்டை உற்பத்தி கொஞ்சம் நல்லா தரம் வேணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு ஏழு கோழி அல்லது ஒரு ஆறு கோழிக்கு ஒரு சேவலை விட்டுருக்கோம்ண்ணா.
ஆ ஆ ஸோ இந்த ரேஷியோவில் விடும்போது கருவோட தன்மை எப்படி இருக்குங்க?
கருவோட தன்மை நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ ம்
நல்லா கரு வந்து கூடி வரும். நல்லா உங்களுக்கு அந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய கரு வந்து நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும்ண்ணே.
சரிங்க. ஸோ அதனால் இந்த ரேஷியோவில் ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆமாம், அந்த ரேஷியோவில் விடும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டையுடைய தரம் நல்லா இருக்கும்.
ஆ
அதனால வந்து இந்த ரேஷியோ பயன்படுத்துறது நல்லதுண்ணே.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணு ஸ்டேஜ் பார்த்தோம் சோனாலியில். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம மூணு மாதம் கோழி பார்த்தோம், சிக்ஸாகவும் பார்த்துருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட விடையில இருக்குது, முட்டையிடுற பருவத்துலேயும் இருக்குது. ஸோ மூணு விதமாக பார்த்துருந்தோம். ஸோ நம்ம கிட்ட சோனாலியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஸ்டேஜில் கொடுக்குறீங்க?
நம்ம கிட்ட சோனாலி பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு மாத குஞ்சுகள், forty five days, two month, அப்புறம் பார்த்தோன்னா ஒரு நாலு மாதம் மூன்றரை மாதம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டேஜில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்ண்ணே.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க. பேரண்டாக கேட்குறவங்களும் கொடுக்குறீங்களா?
ஆ, பேரண்ட்டாக கேட்குறவங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ அது பிஃபோராக ஏதாவது சொல்லணுமா எப்படிங்க?
பிஃபோரை முன்கூட்டியே சொல்லணுங்க.
ம்
ஏன்னா நம்ம பேரண்ட் வேணும், எனக்கு கொஞ்சம் ஸ்டாக் வேணும், ஒரு ஐநூறு பேரண்ட் வேணும்னா எனக்கு வந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம், புக்கிங் பண்ணிட்டேன்னா அந்த ஒரு மாதம் கழிச்சு நம்ம கொடுத்துர்லாங்க.
ம் சரிங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முட்டை பர்பஸ்க்காகவே சோனாலி வளர்ப்பாங்க. நான் சோனாலி அப்படின்னாலே முட்டை கோழின்றப்போ வெறுமனே ஃபீமேல் மட்டும் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறீங்களா?
ஆ, ஃபீமேல் கேட்குறவங்களுக்கு மட்டும் ஃபீமேல் எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம்.
ஆ
அதே மாதிரி மேல் கேட்குறவங்களுக்கு மேல் எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாங்கண்ணா.
இப்போ மேலாக வேணால் கறிக்காக கொடுக்கலாம்.
ஆ, கறிக்காக கொடுக்கலாம்.
ஆ
ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்திக்காக கொடுக்கலாம். இல்லை ரெண்டு மிக்சிங் வேணுன்றவங்களுக்கு ரெண்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குதுங்கண்ணா.
சரிங்க. அதாவது சோனாலி பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்டேஜில் வேணால் எப்போ வேணால் கிடைக்கும்.
என்ன ஸ்டேஜில் எப்போ வேணாலும் சோனாலி கிடைக்குங்கண்ணா.
சரிங்க. விலையும் சொல்ல முடியுமாங்க?
விலையும் சொல்லிடலாங்கண்ணா.
ஆ
விலை அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன் மந்த் சிக் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா நூறு டு நூற்றி பத்து ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ஆமாம் ஆமாம் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன் டுவெண்ட்டியில் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
டூ மந்த் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கோம்.
சரி
இதுக்கு ஏற்ற மேலே பேரண்ட், அதாவது முட்டைற ஸ்டேஜில் வரக்கூடிய கோழிகள் பீஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு பீஸ் கணக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபா ரேஞ்சு, முந்நூறுரூவா பக்கத்தில் கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
சரி. இப்போ நூறுரூபாலேருந்து சொல்லியிருந்தீங்க ரேட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து முன்ன பின்ன வருமா எப்படிங்க?
ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன இருக்குங்கண்ணா.
சரிங்க. ஆனால் இன்னைக்கு தான தேதியில் மார்க்கெட்.
இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட் ரேட் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ப்ரைஸுங்கண்ணா.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம பண்ணையில் சோனாலி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், சோனாலி பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ அதை நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்த கோழி என்ன பார்க்க போறோம்னா?
அடுத்து பார்க்கும்பொழுது நம்ம பார்த்தோன்னா கருங்கோழி பார்க்குறோம், வான்கோழி பார்க்குறோம், கினி கோழி பார்க்குறோம், கிரிராஜா, கிராமப்பிரியா, இன்னும் நமக்கு அடிஷ்னலாக இருக்கக்கூடிய கோழிகளெல்லாம் பார்க்கலாம்ண்ணா.
ம் ஃபர்ஸ்ட் அசில் காசு பேருடைய பார்த்துடலாம்.
அடுத்ததான் நம்ம பண்ணையில் பார்க்குறது பார்த்தோன்னா கருங்கோழிங்க. அதாவது இது கடக்நாத்னு சொல்லுவாங்க.
ஆ
இந்த கருங்கோழி அப்படின்றத எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது முட்டை உற்பத்திங்க.
ஆ
முட்டை உற்பத்தின்னு பார்த்தோன்னா வருஷத்துக்கு வந்து பார்த்தோன்னா குறையாம ஒரு நூற்றி எண்பது முட்டை டு இரநூறு முட்டை வைக்குங்க.
ஆ
இந்த கருங்கோழியினுடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது கறி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிளாக்காக தான் இருக்கும், அதனுடைய பிளட்டும் பிளாக்காக தான் இருக்கும்.
சரிங்க
அதாவது இதுக்கு இந்த கறி வந்து பார்த்தோன்னா நம்ம நம்மளுடைய ஊட்டச்சத்துக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தா கொடுக்கறதுக்கு ஓரளவுக்கு இந்த கோழியானது யூஸ் ஆகுதுங்க.
சரிங்க. இப்போ கருங்கோழி எத்தனை வருஷமா பண்ணுறீங்க?
கருங்கோழியும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்குங்க.
சரிங்க. இப்போ அது ரெண்டு வரவேற்பு எப்படி இருக்குங்க? ஏன்னா மருத்துவ குணம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, மருத்துவ குணம் இருக்குங்க இதில். இந்த மருத்துவ குணம் எது அப்படின்னு பார்க்கும்போது பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த கருங்கோழி கறியை யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க. ஸோ இது நம்மகிட்ட என்னென்ன ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சாவும் கிடைக்குங்க, ஒரு மாதம் குஞ்சு, நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சாவும் கிடைக்குங்க.
சரிங்க. அதாவது மருத்துவ குணமாக இருக்கணும், அதே மாதிரி முட்டை பர்பஸ்க்காகனா அந்த கோழி வளர்க்கலாம்.
ஆமாம், மருத்துவ குணம் அண்டு முட்டை பர்பஸுக்கு அப்படின்ற கோழியை செலக்ட் பண்ணுறவங்க கஸ்டமர் இந்த கருங்கோழியை செலக்ட் பண்ணலாங்க.
சரிங்க. இதுக்கான வரவேற்பு எப்படி இருக்குங்க?
இதனுடைய வரவேற்பு நல்லா தான் இருக்குங்க.
ஆ
இதனுடைய வரவேற்பு எல்லா பக்கமும் நல்லா தான் போயிட்டு இருக்குங்க.
சரிங்க. அதாவது மருத்துவ குணத்துக்காக நல்லா வாங்கிக்கிறாங்க.
ஆ, மருத்துவ குணத்துக்காக நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. இன்னும் கஸ்டமருக்கு ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க, அதை போக போக தெரிஞ்சுக்குவாங்க.
ஓ, தெரிஞ்ச கஸ்டமர் வாங்கிடுறாங்க.
ஆ, தெரிஞ்ச கஸ்டமர் இதை விடுறதில்லைங்க, வாங்கிடுறாங்க.
சரிங்க சரிங்க. அடுத்த கோழியும் பார்த்துடலாமா?
ஆ, அடுத்த கோழியும் பார்த்துடலாங்க.
பிரதர், இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம அசில் கிராஸ் பேரோட பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் சோனாலி, கருங்கோழின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் மெயினாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வான்கோழியும் கிண்ணி கோழியும். ஸோ அதை பற்றியும் சொல்லிடுங்களேன்.
வான்கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது கறி பர்பஸுக்கு தான் அங்கே வான்கோழி வளர்க்குறாங்க.
சரிங்க.
அடுத்து பார்த்தோன்னா நம்ம வீட்டு வீட்டை சுற்றி பாதுகாக்கிறதுக்கு வான்கோழி வளர்க்குறாங்க.
ஆ
கறி பர்பஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு எட்டு கேஜி, ஒம்பது கேஜி, பத்து கேஜி வர ரேஞ்சில் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு எட்டு டு ஒன்பது மாதம் ஆகுங்க.
வான்கோழி.
ஆமாம், வான்கோழி அந்த ஸ்டேஜில் வரும்பொழுது தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறி பர்பஸ்க்கு நல்லா பெஸ்ட்டாக போயிட்டுருக்குங்க.
ஆ ஆ
இது எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது பண்டிகை காலங்கள் நல்லா பெஸ்ட்டாக போயிட்டுருக்குங்க.
பண்டிகை காலம் மெயினாக என்ன பண்டிகைங்க?
பண்டிகை காலங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரம்ஜானு, பக்ரீத்து, தீபாவளி இந்த சீசன்லலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கறி பர்பஸ்க்காக வான்கோழி எல்லா பக்கமும் போயிட்டுருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ
க வளர்க்குறவங்க கறி பர்பஸ்க்காக வளர்க்கலாங்க. நம்ம வீட்டு தேவைக்கு வேணுன்றவங்களும் எடுத்து வளர்க்கலாங்க. வீட்டு தேவைக்கு ஒரு பத்து, இருபது, முப்பது வேணுன்றவங்களும் எடுத்து வளர்க்கலாம்.
சரிங்க. ம்
லாட் கணக்கில் கறி பர்பஸ்க்கு தான் வளர்க்குறோம் அப்படின்றவங்க கறி பர்பஸ்க்கும் எடுத்து வளர்க்கலாங்க.
சரிங்க
அதையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க அடிஷ்னலாக.
சரிங்க. அதுக்கடுத்து கிண்ணி கோழியும் சொல்லிடுங்க.
ஆ, கினி கோழி அப்படின்னு பார்க்கும்பொழுது மெயினாக பார்த்தோன்னா அந்த பாம்பு, பூச்சி தொல்லைங்கள், இந்த மாதிரி வர்றதை தடுக்கிறதுக்காக கின்னி கோழி வந்து பார்த்தோன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ம்
அதுவும் பார்த்தோன்னா நீங்கள் வீட்டில் வளர்க்குறவங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு ஐம்பது கோழியோ ஒரு நூறு கோழியோ அந்த மாதிரியும் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
அடுத்து அது அது வந்து பார்த்தோன்னா மெயினாக வந்து முட்டை உற்பத்திக்கு பயன்படுத்துகிறாங்க கின்னி கோழி.
ஓ சரி.
அந்த முட்டை உற்பத்திக்கு பயன்படுத்துகிறவங்களுக்கு லாட் கணக்கில் கொடுக்கும் கேட்குறவங்களுக்கு லாட் கணக்கில் நம்ம பார்த்தோன்னா ஒரு மாதம் குஞ்சுகளாக கொடுக்குறோம்.
ம்
அடுத்து நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சுகளாக கொடுக்குறோம். அதை எடுத்து நாங்கள் என்ன பண்ணலாம், வளர்க்கலாங்க. வளர்த்து முட்டை உற்பத்திக்கு பயன்படுத்திக்கலாங்க.
சரிங்க
இது வந்து பார்த்தோன்னா அடிஷ்னலாக பண்ணிகிட்ருக்குங்க.
சரிங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம அசில் கிராஸ் பெருடை, சோனாலி, கருங்கோழி, அதுக்கப்புறம் கின்னி கோழி, வான்கோழின்னு சொல்லிட்டு எல்லா ரகமும் பார்த்துருந்தோம். ஸோ அதனுடைய விற்பனை வாய்ப்பு எந்த அளவுக்கு, என்னென்ன ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத உட்பட நம்ம தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
ஆ
ஸோ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா கோழி பண்ணையை வந்து தொடங்கணும், அதில் ஏதாவது புதுவிதமான கோழிகள் முட்டைக்காகவோ கறிக்காக வளர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா புதுசாக வளர்க்குறவங்களுக்காக ஒரு மாத குஞ்சுகளாகவும் கொடுக்குறீங்க, வெடக்கோழிகளாகவும் கொடுக்குறீங்க, இல்லை ஆல்ரெடி பண்ண வச்சிருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டே ஓல்டாகவும் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ எந்தெந்த ஸ்டேஜில் வேணுமோ கஸ்டமருக்கு அந்தந்த ஸ்டேஜில் அவங்க இடத்துக்கே டெலிவரியும் பண்ணியும் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். இந்த புதுசாக தொழில் தொடங்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ மூலயமா பயனடைவாங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றிங்க.
தேங்க்யூங்க.